உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறவங்களுக்கு தாங்க நீங்கள் ஒரு புரியாத புதிர். ஆனால் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு பச்சை குழந்தைன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வெள்ளந்தியான மனிதர் தான். மனசில் கள்ளங்கபடம் சூதுவாது இல்லை தான். ஆனால் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்ப மாட்டீங்க. கொஞ்சம் சந்தேகங்கிறது இருக்கும், கொஞ்சம் பயமும் இருக்கும். அது பெரும்பாலும் மற்றவங்களுடைய பார்வைக்கு பொறுத்த வரைக்குமே அது முரட்டுத்தனமாக தெரியும், அது பகை மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் பெரும்பாலுமே எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டாக கொடுக்கக்கூடியவங்க. அன்பு கொடுத்தா அன்பு தருவீங்க, கோபத்தை காட்டினா மறுபடியும் கோபத்தை காட்டுவீங்க. ஆனால் அது உடனடியாக காட்ட மாட்டீங்கன்னு சொல்லலாம். சமயம் பார்த்து காட்டக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசின்னு சொன்னாலே நீர் ராசியாக இருக்கிறதால இவங்க பொறுத்த வரைக்குமே இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க தான். என்ன ஒன்று கொஞ்சம் மன அழுத்தம் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது முடிகிற வரைக்குமே கடுமையாக போராடக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆரம்ப கட்டத்தில் எல்லாமே எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட நீங்கள் போராடி தான் பெற மாதிரி இருக்கும். ஆனால் மத்திய வயசுக்கு மேலே வாழ்க்கை சிறப்படைக்கூடிய யோகா ஒருத்தருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அதனால தன்னம்பிக்கை கைவிடாமல் இருக்க பாருங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க பேச்சில் கெட்டிக்காரங்க தான். பேசியே பலருமே கவரக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலும் இப்படிதாங்க. வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான அன்பு கொண்டிருப்பாங்க. அதாவது குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டா கணவன் மனைவி, அதாவது ஈருடல் ஓர்வுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம்னு சொல்லலாங்க. காதலாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் டபுளாக கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிறைய பாதிப்பு தான். சொந்தத்தானே பாதிப்பு இருக்குது. வீட்லையுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் ஒன்று நினச்சா அங்கே வேற ஒன்று நடக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாங்க. அன்புக்காக காதலுக்காக அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில பாதிப்பு அப்படி, அலைச்சல் அப்படி, தொந்தரவுங்கிறது கொஞ்சம் வீட்லேயும் இருக்கும், வெளியிலேயும் இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் விலகி போனாலும் தொந்தரவுங்கிறது தேடி வரணும்னு சொல்லலாங்க. அதனால சில நேரம் மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுறீங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் கொடுத்துருது. அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. அதாவது பேச்சுவார்த்தையில எடுக்கிற வேலையில நிதானமாக இருக்கணும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை இந்த நேரம் உங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக நிதானமாக யோசிச்சு முடிவெடுக்கணும், தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எதில் சாதகம், எந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் தாங்க. நிறைய பேருக்கு இந்த நேரம் தொழில் ரீதியான மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் தொழில் ரீதியாகவும் நீங்களாவே மாற்றத்தை ஏற்படுத்த தரப்போறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையான விசுவாசத்தை மட்டும்தான். அந்த வகையில் அது கிடைச்சிட்டா போதும், உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சிறப்பான பலன் தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரி தொல்லுங்கிறது அதிகமாக இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் அதிகமாக யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டாமல் இருக்கிறது தான் நல்லது. பெரும்பாலும் இந்த பொய், பித்தலாட்டம், இந்த பொருட்டு பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது தான். அப்படி உங்கள்கிட்ட யார் பேசினாலுமே உங்களுக்கு பிடிக்காத ஒன்றுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்படி பேசக்கூடியவங்களோட நீங்கள் பழக்கம் வச்சுக்க மாட்டீங்க. ஆனால் அந்த வகையில் இந்த நேரம் கொஞ்சம் அந்த தொந்தரவு கொடுக்கும். யாருமே முழுசாக நம்பி செயல்படக்கூடாது, கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த கடன் வாங்குறது, இந்த கடன் கொடுக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கடனுக்கு மேலே கடன்கிறது கூடிக்கிட்டே தான் போகுது இந்த காலகட்டங்களில். பழைய கடனை அடைச்சு மீண்டு வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் புது கடனை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த காலகட்டம் கடன் விஷயத்துல கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்லபடியான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வேலைன்னு வர்றப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலையில உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் வேலையா இருக்கிட்ட கவனம் கொடுக்கணுங்க. உங்களுக்கு கீழே வேலையா இருக்க செய்யக்கூடியவங்ககிட்ட கொஞ்சம் இந்த நேரம் மிரட்டி வேலை வாங்குறது கொஞ்சம் விட பாருங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் அது உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும். அதே மாதிரி எந்த நேரமும் ஏதோ ஒரு பயங்கிறது மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குல்ல, அது கொஞ்சம் இந்த நேரம் மாறுது. சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசிங்கிறதால கொஞ்சம் நேரம் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இந்த காலம் மட்டும் இல்லை, எப்பயுமே அப்படிதான். ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி மனசுக்குள்ள ஒரு போராட்டம், பயம், யாரை நம்புறது யாரை விடுறதுனே தெரியாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. அதனாலதான் இந்த நேரம் கொஞ்சம் நீங்க எல்லாருக்கிட்டையுமே கோபத்தை காட்டுற மாதிரி இருக்கும். வேலையிலையும் அப்படிதான். ஆனாலுமே உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பாச குழந்தை தான். பழகின பழக்கத்துக்காக உயிரே கொடுக்கக்கூடியவங்க. கொஞ்சம் இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருங்க. கோபங்கிறது வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, பொருளாதார நிலைமையில எந்த பாதிப்பும் மேல அடுத்தடுத்து சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். வேலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு முறை முடிஞ்சா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. திங்கட்கிழமை ஆனா சிவன் கோவில்ல தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. சிவன் கோவில்ல நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்துக்கிறது நல்லது. அபிஷேகத்துல கலந்துக்கிட்டாலே நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூரியனோட அமைப்புங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு எந்த வகையில பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். உடல் ஆரோக்கியத்துல பெருசா தொந்தரவு இல்லைனாலும் இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி, ரத்த அழுத்தம், ஏன்னா பயம் பதட்டம் இருந்துகிட்டே இருக்கிறதால, குழப்பமா இருக்கிறதால கொஞ்சம் ப்ரெஷர், ரத்த அழுத்தங்கிறது கொஞ்சம் அதிகமாயிரும். அதனால மனசு ரிலாக்ஸாக வச்சிருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் செய்யறது நல்லது. சித்தர்கள், நீங்க தொடர்ந்து சித்தர்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் பதட்டம், கழிவு பாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். வயசானவங்களா இருந்தால் அந்த நெஞ்சை அடைக்கிற மாதிரியான பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் வந்து போகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எளிமையான உணவு, இந்த ஜீரணமாகக்கூடிய உணவு இரவு நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. சீக்கிரமே சாப்பிட்டுக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு புறம்பா எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. அது மேல்படி உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். மற்றபடி வேலையிலையும் உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி எல்லாமே வேலையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். என்னதான் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சாலும் சரி, வேலையில கவனம் கொடுத்தாலும் சரி, மனசு சங்கடப்படுற மாதிரி பல விஷயம் நடந்திருக்கும். ஆனால் அந்த நிலைமை மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. வேலை விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் கண்டிப்பு காட்ட வேண்டாம். வேலையில நீங்களுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால மற்றவங்க விவகாரத்துல தலையிடுறது வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் இந்த விஷயத்துல தொந்தரவு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமான் வழிபாட்டை கொஞ்சம் செஞ்சுக்க பாருங்க. செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது தொடர்ந்து நீங்க ஏதாவது ஒரு நபருக்கு பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உண்டாகும். கொஞ்சம் எதிரி தொல்லுங்கிறது நேரம் அதிகமா இருக்குங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாக்குறீங்கன்னா, இந்த சனிக்கிழமை நாட்கள்ல அனுமன் வழிபாடு செய்ய பாருங்க, பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. எந்த காரியமா இருந்தாலும் மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கிறதை விட்டுட்டு நீங்களாவே களமிறங்கி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய அமைப்பு சுகஸ்தானத்துல ஆட்சியா இருக்கிறாரு, ராகு அங்க இருக்கிறாரு. அதனால எடுக்கிற வேலை முடியும். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு குறைங்கிறது இல்லை. குறை இருந்தாலுமே தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு தான். சனி உங்க குறையை தீர்ப்பாரு. வருமானம் சிறப்பா இருக்குது, தொழில சிறப்பா இருக்குது, புதுசா முயற்சி செஞ்சீங்கனாலும் சிறப்பா இருக்குது. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நனவாகும்னு சொல்லலாங்க. வருமானத்துல தடை இல்லை. வாடகை இடத்துல இருந்து தொழில் செஞ்சுட்டு வந்தவங்க சொந்த இடத்துக்கு தொழிலை மாத்துவீங்க. வியாபாரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். கஷ்டம் நஷ்டங்கிற ஒரு நிலைமை மாறி இனி கையில பணப்புழக்கம் உண்டாகும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை தீர்த்து தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டம் இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த குழப்பம் விலகும். பொருளாதார நிலைமை சிறப்பா இருக்குது. புதுசா இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பு தான். புதுசா புது வீட்டுக்கு குடியேறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே சிறப்பா இருக்குது. நஷ்டத்துல எங்கிட்ட இருந்த தொழில் இனிதான் உங்களுக்கு முன்னேற்றம் அடையும். தொழில் இருந்த தடை விலகும். அதே மாதிரி இந்த நேரம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் உங்களுக்கு அதிகம்னு சொல்லலாங்க, அதிகமாகும். அதனால நோய் நொடி நீங்குது.
வம்பு வழக்கு மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். புதுசாக முயற்சி செய்யுங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், எங்கேயாவது ஒரு ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுறீங்க, கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடுறீங்கன்னா ஒரு முறைக்கு நல்லா படித்து பார்த்து கையெழுத்திடுறது நல்லது. மற்றபடி விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் செல்வாக்கு சிறப்பு தான். கொஞ்சம் தாராளமும் செலவு செஞ்சிருவீங்க. அதனால சேமிப்பு விஷயத்துல கவனம் கொடுங்க. இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழில் சிறப்பாக அடையக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி ராசிநாதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கிறதால தொழில் வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. எதிர்பார்க்குற வேலை கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துலையுமே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் கையில் இருக்கிற எந்த வேலையாக இருந்தாலும் நல்லபடியாக முடியுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச வேலை நல்லபடியாக தரக்கூடிய அமைப்பு தான். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் மாசத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோவிலில் போய் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.